ஆடி பூரமதிலே ஆண்டாளின் புகழ் பாடுவோம். ஆடி பூரமதிலே ஆண்டாளின் புகழ் பாடுவோம். ஆண்டாளின் புகழ் பாடியே அவளுடைய அருள் பெறுவோம். ஆண்டாளின் புகழ் பாடியே அவளுடைய அருள் பெறுவோம். ஆடி பூரமதிலே ஆண்டாளின் கல்யாணமாம். ஆடி பூரமதிலே ஆண்டாளின் கல்யாணமாம். ஆண்டாளின் கல்யாணத்தை அனைவருமே கொண்டாடுவோம். ஆண்டாளின் கல்யாணத்தை அனைவருமே கொண்டாடுவோம். எண்ணெய் ஸ்நானம் செய்ய வைத்து கருநீல பட்டுடுத்தி எண்ணெய் ஸ்நானம் செய்ய வைத்து கருநீல பட்டுடுத்தி மாக்கோலம் தரையிலிட்டு செங்காவி சுற்றுமிட்டு மாக்கோலம் தரையிலிட்டு செங்காவி சுற்றுமிட்டு நவரத்ன ஆசனத்தில் அம்மன் அவளை அமர்வித்து நவரத்ன ஆசனத்தில் அம்மன் அவளை அமர்வித்து மஞ்சள் சாதம் தன்னை படைத்து அம்மன் அவளை பூஜை செய்தோம். மஞ்சள் சாதம் தன்னை படைத்து அம்மன் அவளை பூஜை செய்வோம். அனைவரும் ஒன்றாய் கூடி இங்கே ஆடி பாடி கொண்டாடுவோம். அனைவரும் ஒன்றாய் கூடி இங்கே ஆடி பாடி கொண்டாடுவோம். ஆடி பூரமதிலே ஆண்டாளின் வளைகாப்பாம். ஆடி பூரமதிலே ஆண்டாளின் வளைகாப்பாம். விதவிதமாய் வளையலிட்டு வைபோகம் கொண்டாடுவோம். விதவிதமாய் வளையலிட்டு வைபோகம் கொண்டாடுவோம். நீலவளை அம்மனுக்கு சாற்றி நாமும் மகிழ்ந்திடுவோம். நீலவளை அம்மனுக்கு சாற்றி நாமும் மகிழ்ந்திடுவோம். நீங்காத துயர்தனையும் நீக்கி நம்மை வாழ்த்திடுவாள். நீங்காத துயர்தனையும் நீக்கி நம்மை வாழ்த்திடுவாள். பச்சை நிற வளையலிட்டு பாரெங்கும் கொண்டாடுவோம். பச்சை நிற வளையலிட்டு பாரெங்கும் கொண்டாடுவோம். பாவங்களை தனை அழித்து பாதை நமக்கு காட்டிடுவாள். பாவங்கள் தனை அழித்து பாதை நமக்கு காட்டிடுவாள். சிவப்பு நிற வளையலிட்டு சிறப்பாக நாம் கொண்டாடுவோம். சிவப்பு நிற வளையலிட்டு சிறப்பாக நாம் கொண்டாடுவோம். செய்த பாவம் அனைத்தையுமே அகற்றி நம்மை வாழ வைப்பாள். செய்த பாவம் அனைத்தையுமே அகற்றி நம்மை வாழ வைப்பாள். மஞ்சள் நிற வளையலிட்டு மகிழ்ந்து நாமும் கொண்டாடுவோம். மஞ்சள் நிற வளையலிட்டு மகிழ்ந்து நாமும் கொண்டாடுவோம். மாங்கல்ய பாக்யம் தந்து மங்கை நம்மை காத்திடுவாள். மாங்கல்ய பாக்யம் தந்து மங்கை நம்மை காத்திடுவாள். பவழ நிற வளையலிட்டு பைங்கோடியை கொண்டாடுவோம். பவழ நிற வளையலிட்டு பைங்கோடியை கொண்டாடுவோம். முத்து கோர்த்த வளையலிட்டு மங்கை அவளை கொண்டாடுவோம். முத்து கோர்த்த வளையலிட்டு மங்கை அவளை கொண்டாடுவோம். புளியோதரை ததியோனம் அகார வடிசல் தான் படைத்து புளியோதரை ததியன்னம் அகார வடிசல் தன்னை படைத்து கல்யாண வைபோகம் பாடி ஆரதி நாம் எடுப்போம். கல்யாண வைபோகம் பாடி ஆரத்தி எடுத்திடுவோம். ஆண்டாளின் கல்யாண வைபோகம் பாடிடுவோம். ஆண்டாளின் கல்யாண வைபோகம் பாடிடுவோம். ரங்கனின் கல்யாண வைபோகம் பாடிடுவோம். ரங்கனின் கல்யாண வைபோகம் பாடிடுவோம். ஆண்டாள் கல்யாண வைபோகம் பாடிடுவோம். ரங்கனின் கல்யாண வைபோகம் பாடிடுவோம். ஆண்டாள் கல்யாண வைபோகமே. ரங்கன் கல்யாண வைபோகமே.